இன்றைக்கு வேலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு வல்லாம்பிகை சமேத வில்வநாதீஸ்வரர் ஆலயத்தில் தான் இருக்கும். எனக்கு தெரிந்தவரை உலகத்தில் உள்ள எந்த ஆலயங்களிலும் இந்த மாதிரியான ஒரு தனித்துவமாக நந்தியம்பெருமான் சுவாமிக்கு எதிர் திசையில் அமைந்திருக்க ஸ்தலமாக எந்த ஸ்தலமும் அமைந்திருக்கவில்லை என்பது ஒரு தனித்துவம். இந்த ஆலயத்தில் சிவானந்த மௌனகுரு சுவாமிகள் என்கிற சித்தர் ஜீவ சமாதி அடைந்ததாகவும் முக்தி அடைந்ததாகவும், இந்த சித்தர் சாக்கு பையை தனது ஆடையாகவே அணிந்திருந்தார் என்றும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழும் தெய்வமாக இந்த சித்தர் சித்த மருத்துவங்களையும் இந்த சித்து அவருடைய சித்தினால் இந்த ஊர் மக்களை காப்பாற்றிய பெரியவராகவும் இந்த சித்தர் இங்கு இன்றைக்கும் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். விநாயக பெருமான் தாய் தந்தையரிடம் உலகத்தை காண்கிறார். முருகப்பெருமான் உலகத்தில் உள்ள அத்தனை பொருட்களிலும் தன் தாய் தந்தையரான இறைவனை காண்கிறார் என்று சூட்சமமாக சொல்லப்பட்ட புராணம் தான் திருவிளையாடல் புராணம். அந்த திருவிளையாடல் புராணம் நடந்தேறிய இடம் இந்த திருவலம் இடம் என்று சொல்லப்படுகிறது. விநாயக பெருமான் தன் தாய் தந்தையரை வலம் வந்த காரணத்தினால் திருவலம் என்று இந்த ஊர் அழைக்கப்படுவதாகவும், கனி வாங்கிய விநாயகர் என்று இந்த சன்னதி கனி வாங்கிய விநாயகர் என்றே தனி சன்னதியாக விநாயக பெருமானுக்கு சன்னதி அமைக்கப்பட்டு அந்த மாம்பழக்கனியை வாங்கிய விநாயகரை வழிபடக்கூடிய தனி ஸ்தலமாகவும் திருவலம் என்கிற ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் போற்றப்படுகிறது.